மதிமுக பொதுச் செயலாளர் துரை வைகோ பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். ஏப்ரல் இரண்டு மதிமுக பொதுச்செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான இளம்புயல் துரை வைகோ பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த மங்களூர் ஆதரவற்றோர் இல்லத்தில் மங்களூர் மேற்கு ஒன்றிய செயலாளரும் பொயனப்பாடி முன்னாள் ஊராட்சி மன்றத் தலைவரும் கவுன்சிலருமான இரா சம்பத்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக கழக பொருளாளர் செந்திலதிபன், முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் கோ சௌந்தரராஜன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்கள். பின்னர் பொயனப்பாடியில் உள்ள மாணிக்கம் நடுநிலைப்பள்ளியில் இனிப்புகள் வழங்கப்பட்டு அப்பகுதியில் கட்சி கொடியேற்றும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து பொனப்பாடி ஆண்டவர் செல்லியம்மன் திருக்கோயிலில் துரை வைகோ பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு லட்டு மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். தொடர்ந்து மறைந்த மாவட்ட பிரதிநிதி காஞ்சிராங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி புகழஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் சிறுபாக்கத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தில் மதிய உணவுகள் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர்கள். இதில் நல்லூர் ஒன்றிய பொதுக்குழு உறுப்பினர் பெரியசாமி, மங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் பாசார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சோ வரதராஜன், மாவட்ட துணை செயலாளர் கே எஸ் சுப்பிரமணியன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என் புகழேந்தி, மாவட்ட மாணவரணி இரா காமராஜ், மாவட்ட பிரதிநிதி எஸ் எம் முருகேசன், தா செல்வராஜ், ஒன்றிய விவசாய அணி பிச்சைப்பிள்ளை, ஒன்றிய இளைஞரணி பிரபாகரன், பொயனப்பாடி கிளையைச் சேர்ந்த கண்ணப்பன் என்கிற தனபால் மற்றும் கட்சியினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்எல்சி எம்ப்ளாயியா அல்லது சொசைட்டியா? வீடு?
வீடு டவுன்ஷிப்.
ஓகே.